தரிசனம் ஆலய தரிசனம்.
அருள்மிகு இடைத்தீஸ்வரி ஆலயம், மிடப்பாடி, பழனி. அன்னை பராசக்தி பல இடங்களில் பல்வேறு ரூபங்கள் கொண்டு இந்த உலகம் உய்வதற்கு அருள் பாலிக்கிறாள். மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு அங்கமாக விளங்கும் திண்டுக்கல் மாவட்டத்தில் பொதினி என்று அழைக்கப்பட்ட இடம் இன்று பழனி என்று மருவி அழைக்கப்படுகிறது. இந்த பழனியின் அருகில் இயற்கை எழில் சூழ்ந்த மிடப்பாடி கிராமம் அமைந்துள்ளது. இங்குள்ள ஸ்ரீ சக்திபுரியில் அன்னை பராசக்தி ஸ்ரீ இடைத்தீஸ்வரி என்னும் திருநாமத்துடன் விளங்குகிறாள். பழனியிலிருந்து உடுமலைப்பேட்டை செல்லும் வழியில் சாமிநாதபுரத்தில் ஆலயத்தின் அலங்கார வளைவு அமைந்துள்ளது. அதை கடந்து 1 கிலோமீட்டர் தூரம் சென்றால் அன்னையின் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் வாயில் கதவுகளில் சூலங்கள் அமைந்திருக்கின்றன. மிக நுண்ணிய கலை நுணுக்கத்துடன் அமைக்கப்பட்ட சிம்ம வாகனம் காணப்படுகிறது. வலதுபுறம் கருப்பண்ண சுவாமியும் பக்கவாட்டில் காவல் தெய்வங்களும் அமைந்துள்ளன.
ஆலயத்தின் பின்பக்கம் மதுரை வீரன் வேட்டைக்கு கிளம்பும் தயார் நிலையில் சிலையாக சுமார் 10 அடி உயரத்தில் அமைந்திருக்கிறது. ஆலயத்தின் பின்புறம் பச்சை பசேல் என்று வயல் வெளிகளும் சலசலத்து ஓடும் சண்முக நதியும் அமைந்திருக்கின்றன. இது இங்கு வரும் பக்தர்களுக்கு ஒருவித மன அமைதியை தருகின்றது. இங்கு இருக்கும் மூலவருக்கு எதிர்புறம் யாகசாலை அமைக்கப்பட்டு இருக்கிறது. அம்மன் இங்கு திரிசூலியாக நின்ற கோலத்தில் விஸ்வரூப தரிசனம் தருகின்றாள். அரக்கன் ஒருவனின் தலையை கையில் ஏந்திக் கொண்டு மற்ற கைகளில் ஆயுதங்களுடன் ரௌத்ர தேவதையாக காணப்படுகிறாள். அன்னையின் கீழே 18 சித்தர்கள் யாகம் செய்யும் நிலையில் அமைக்கப்பட்டு உள்ளனர். அவர்களின் நடுவில் ஒரு பெரிய யாக குண்டம் அமைந்திருக்கிறது. இவர்களை கடந்து வெளியே வந்தால் ஒரு அரக்கனின் உடல் பாகம் தலை வெட்டப்பட்டு மார்பளவு பூமியில் புதைந்த நிலையில் காணப்படுகிறது. அன்னை ஸ்ரீ இடைத்தீஸ்வரி முதன் முதலில் குடிகொண்டிருந்த பாதாள அறையில் ஜோதி ஸ்வரூபமாக காட்சி தருகின்றாள். 40 படிகள் ஏறி உள்ளே நுழைந்தால் சிம்ம வாகனமும் எதிரே சிவலிங்கமும் மேலே சர்வரூபிணியாக இச்சாசக்தி கிரியாசக்தியான அன்னை அழகே உருவாக காட்சி தருகின்றாள். கேட்டவர்களுக்கு கேட்ட வரம் தருபவளாக அன்னை விளங்குகிறாள். மனம் உருக அன்னையிடம் பக்தியுடன் வேண்டிக் கொண்டு கீழே இறங்கி ஆலயத்தை வலம் வரலாம். பிராகார வாயிலை ஒட்டி தனி கோவில் கொண்டு ஆத்மலிங்க சனீஸ்வரர் காக்கை வாகனத்தில் அமர்ந்திருக்கிறார். இது வேறு எங்கும் காண கிடைக்காத ஒரு சிறப்பாகும். அஷ்டமத்து சனியின் தாக்கம் உள்ளவர்கள் இவரை வணங்கினால் அருள் தந்து அதன் தாக்கத்தை குறைப்பார் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை.
இந்த ஆலயத்தின் வரலாற்றை சற்று பார்க்கலாம். ஒரு சமயம் அரக்கன் ஒருவன் மக்களை மிகவும் துன்புறுத்தி வந்தானாம். அப்பொழுது அன்னை மிடப்பாடி கிராமத்தில் ஆடு மேய்க்கும் பெண் ஒருத்தியாக வந்தாளாம். அவளது அழகில் மயங்கிய அரக்கன் அவள் மீது மோகம் கொண்டு ஒரு வளையல் வியாபாரியாக மாறுவேடம் பூண்டு அன்னையின் கையை பிடித்து அவளிடம் வம்பு செய்தானாம். அன்னை விஸ்வரூபம் எடுத்து தனது நகங்களால் அந்த அரக்கனின் தலையை கொய்து ருத்ரதாண்டவம் ஆடினாளாம். அன்னையின் கோபாக்னி எங்கும் சுட்டெரிக்க அதன் தாக்கம் தாங்காமல் உயிர்கள் தவித்தன. அப்பொழுது முனிவர்கள், சித்தர்கள், ஞானிகள் அனைவரும் ஒன்று திரண்டு ஒரு மாபெரும் யாகத்தை நடத்தி அன்னையின் ரௌத்ரத்தை குறைத்து அவளை சாந்தப்படுத்தினார்களாம். அன்னை ஆடு மேய்க்கும் இடையர் பெண்ணாக வந்ததால் இவள் இடைத்தீஸ்வரி என்று திருநாமம் கொண்டாள் என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள்.
இன்னொரு சம்பவம் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் நடந்ததாம். ஆங்கிலேய அதிகாரி ஒருவன் இந்த கோவிலின் தல விருட்சத்தை வெட்டச் சொன்னானாம். அதனால் அவனது பார்வை பறிபோனது. தனது தவறை உணர்ந்த அந்த அதிகாரி அன்னையிடம் மன்னிப்பு கேட்டு வேண்ட மீண்டும் அவனுக்கு பார்வை வந்தது என்கிறார்கள். இந்த கோவிலின் நிர்வாகி பிரபல திரைப்பட நடிகர் ஒருவரின் உறவினர், திரைப்பட தயாரிப்பாளர். அவருக்கு ஒரு சமயம் அஷ்டமத்து சனியின் தாக்கம் ஏற்பட்டது. அவரது சொத்துக்கள் அனைத்தும் கைவிட்டு போயிற்று. அவர் அன்னையை நாடி தனது குறையைச் சொல்லி அழ, அன்னை அவருடைய கனவில் தோன்றி இந்த கோவிலில் ஆத்மலிங்க சனீஸ்வரரை பிரதிஷ்டை செய்து வழிபடச் சொன்னாளாம். இங்கு ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி அன்று கும்பாபிஷேகம் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது.
மிகவும் சக்தி வாய்ந்த இந்த அன்னையை வணங்கினால் நம் வாழ்வின் துன்பங்கள் தீரும். நாம் வேண்டும் வரத்தை நமக்கு தருவாள் அன்னை இடைத்தீஸ்வரி. அனைவரும் சென்று தரிசிக்க வேண்டிய ஒரு ஆலயம். மனம் தூய்மை பெற தியானம் செய்வோம். இறையருள் பெற ஆலயம் செல்வோம்.